ஐயன் சிவனடியார் கிரி சஞ்சீவி ராஜா ஏமலதா தம்பதியர்கள் மிக சிறப்பாக அடையாறில் அவர்கள் குலதெய்வத்தின் அருளாலும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளாலும் அனைத்து தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் அவருடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் புதியதாக வீடு கட்டி இன்று கிரகப்பிரவேசம் செய்துள்ளார்கள். இந்த தம்பதியர்கள் எந்த விதமான குறைகளின்றி பதினாறு செல்வங்கள் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ அடியேன் சிவபுராணம் பாடி பிரார்த்தனை செய்து இந்த பதிவு செய்கின்றேன்.
அவங்களுக்கு பேக்கேஜ்
யார் ஒருவர் சிவபுராணத்தை பாடுகின்றார்களோ கேட்கின்றார்களோ அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றவர்கள்.
சிக்ஸ்டீன் லேக்ஸ் தானே. எக்ஸ்பீரியன்ஸ்.
தொல்லையேறும் பிரவச்சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே இல்லை. மறுவா நெறியளிக்கும் வாதவூரின் திருவாசகம் என்னும் தேன். ஒவ்வொரு பூ போடுங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் வென்றிருந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்கு வாரும் மகிழும் கோட்கடல்கள் வெல்க, சிறங்கு வாரோங்கி விக்கும் சீரோன் கடல் வெல்க, சீதன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவனே அடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறையும் நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவனே சிந்தனையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை இமை பொழுதும் ஓய உரைப்பன் ஞான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கள் இறங்கி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொடியாய் எண்ணிறந்தல்லை இயலாதானேன் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லாசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தவற சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமான் மெய்யை உன் பொன்னடிகள்.